ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற நீதி கதையில் இன்னைக்கு கேட்க போகிற குட்டி கதை ஊசியின் காதில் ஒட்டகம் நுழையுமா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், டைரக்டாக நம்ம கதைக்குள்ளே போகலாம். ஒரு ஊரில் செல்வந்தர் ஒருவர் இருந்தார். அவர்கிட்ட நிறைய பணம் இருக்குது. யாருக்கும் ஒரு பைசா கூட கொடுப்பதற்கு அவருக்கு மனசே இருக்காது. அந்த செல்வந்தருக்கு ஒரே ஒரு நண்பர் மட்டும் இருந்தார். அவர் வந்து செல்வந்தர் விரும்பியபடி அவருக்கு உடைகள் தைத்து கொடுக்கும் அவரோட தையற்காரர். செல்வந்தருக்கு நிறைய பணம் இருந்தது. ஆனால் யாருக்கும் உதவி செய்ய மனசில்லை. அவர் தையற்காரர்கிட்ட மற்றவங்களுக்கு உதவி செய்கிற மனசு இருந்துச்சு. ஆனால் கொடுக்க பணம் இல்லை. ஏதோ அவரால் முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கு உதவி செய்வார். தனக்கும் தான் குடும்பத்துக்கும் மிஞ்சிய எல்லாவற்றையும் தான தர்மமும் செஞ்சு வாழ்ந்துட்டு இருந்தார் அந்த தையற்காரர். இப்படி இருக்கும்போது தையற்காரருக்கு வயது முதிர்ந்தது. நோய்வாய்ப்பட்டு ஒரு நாள் படுக்கையில் இறக்கும் தருவாயில இருந்தார். செல்வந்தருக்கும் வயதாகிடுச்சு. அவரும் படுத்த படுக்கையில் இருந்தார். தானும் ஒரு நாள் நண்பரை போல இருந்து விடுவோம் என்று எண்ணி பயந்தார். அந்த தையற்காரருக்கு பன்னிரண்டு வயதில் ஒரு பேரன் இருந்தான். அவன் செல்வந்தரின் கஞ்சத்தனத்தை பற்றி நன்றாக அறிந்தவன். ஒரு நாள் அவன் அந்த செல்வந்தரை காண வந்தான். ஐயா, நான் உங்கள் நண்பராக இருந்த தையற்காரனின் பேரன் என்றான் அந்த சிறுவன். செல்வந்தர் படுக்கையிலிருந்து எழுந்து உட்கார்ந்து கொண்டே, அப்படியா, ரொம்ப சந்தோஷம்பா அப்படின்னு சொன்னார். பிறகு அவன் வந்த விஷயம் பத்தி கேட்டார். ஐயா, என் தாத்தா மிக அருமையா தைப்பாரு என்று உங்களுக்கு தெரியும். அவர் இப்போது இறந்து போயிட்டாரு. போகும்போது ஊசியை கொண்டு போக மறந்துட்டாரு. நீங்க வானுலகம் போனீங்கன்னா அவருடைய ஊசியை கொண்டு போய் பத்திரமா கொடுத்துடுறீங்களா அப்படின்னு சொல்றான் அந்த ப பேரன். கண்டிப்பா அவர் சொர்க்கத்துக்கு தான் போயிருப்பாரு. நீங்க போய் அவருக்கு இந்த ஊசியை கொடுத்தா தான் அவர் வந்து அங்க இருக்கிற தேவர்களுக்கு உடை தைக்க முடியும் அப்படின்னு அந்த சிறுவன் வந்து சொல்றான் செல்வந்தர்கிட்ட. சரி, நீ கொண்டு வாப்பா, நான் எடுத்து சென்று உன் தாத்தா கிட்ட கொடுத்துட்றேன் அப்படின்னு இந்த செல்வந்தரும் சொல்றார். பேரன் சென்று விட்ட பின்பு அந்த செல்வந்தர் யோசிக்கிறார், ஊசியை எங்க வச்சுட்டு போக முடியும், வானுலகுக்கு எப்படி எடுத்துட்டு போறது அப்படின்னு யோசிக்கிறார். சட்டைப்பையில வச்சுக்கலாமா? ஆனா உடம்பு எரிக்கும் போது சட்டையை எரிச்சிருவாங்களே. சரி, கையில வச்சு கொண்டு போக முடியுமா? ஐயோ முடியாதே, உடம்பு எரிக்கும் போது எலும்பு தானே மிஞ்சும், கையிலையும் எடுத்து செல்ல முடியாது. இப்படி பலவாறாக யோசிக்கிறான். பின்புதான் அவனுக்கு புரியுது, ஊசியை எடுத்து செல்ல முடியாது அப்படின்ற உண்மையை தெளிவாக புரிஞ்சுக்கிறான். மறுநாள் தையக்காரனின் பேரன் தாத்தாவின் ஊசி எடுத்துக்கொண்டு வந்தான். இந்தாருங்கள் ஐயா, பத்திரமாக இதை தாத்தா கிட்ட கொடுத்துட்றீங்களா அப்படின்னு கொடுத்துட்டு போறான். குழந்தாய், என்னால் இந்த ஊசியை எடுத்து செல்ல முடியாது என்றார் செல்வந்தர். ஐயா, லட்சக்கணக்கான உங்கள் சொத்துக்களை எடுத்து செல்லும்போது இந்த சிறிய ஊசியை எடுத்துட்டு போக முடியாதா அப்படின்னு சிறுவன் கேட்குறான்.
ஊசியின் காதில் ஒட்டகம் நுழையாது. நாம் போகும்போது எதையும் எடுத்து செல்ல முடியாது. செல்வந்தருக்கு புத்தி தெளிந்தது, கண்கள் திறந்தன. அதற்கு பிறகு தாம் உயிருடன் இருக்கும் வரை தமது சொத்துக்களை தான தர்மத்திலும் ஏழை எளியவருக்கும் உதவுவதிலும் செலவழித்தார். இதுவே உண்மையான சொத்து. இந்த தானத்தினால் கிடைக்கும் பலன் இறந்த பின்பும் தம்முடன் வரும் என்பதை அறிந்து மகிழ்ந்தார். தையற்காரனின் பேரனும் அவருடைய மனம் மாறியதை அறிந்து தான் செய்த உபாயம் வென்றது என மகிழ்ந்தான். உண்மைதாங்க, இந்து தர்ம சாஸ்திரத்தின் வாக்குப்படி செல்வம், பணம், திரவியம் நதியைப் போல இருக்கணுங்க. தண்ணீர் குளத்தில் இருப்பதைப் போல ஒரே இடத்தில் இருந்தால் பாகம்தான் சேரும். அதனால ஏழைகளுக்கு நாம தானம் செய்ய வேண்டும். ஊசியின் காதில் ஒட்டகம் நுழையாது. அன்பு அறியாதவன், தான தர்மம் செய்யாதவன், இரக்கம் இல்லாதவன் என்றும் இறைவனடி சேர முடியாது. குரான்ல என்ன சொல்றாங்க தெரியுமா? சுயநலமாக தனக்கு தனக்கு என்று வாழ்பவர்கள் சொல்லப்பட்ட நன்மைகளை புறக்கணித்து நான் என்ற எண்ணத்தில் பெருமைப்படுறவங்க, பாவம் செய்கிறவங்க ஊசியின் காதில் ஒட்டகம் நுழையும் வரையில் அவர்கள் சுவனபதியில் நுழைய மாட்டார்கள். அதாவது வானத்தின் அருள் வாயில்கள் அவர்களுக்கு என்றும் திறக்கப்பட மாட்டாது. பைபிள் ஏசு இதை பத்தி என்ன சொல்லியிருக்காரு பார்க்கலாமா? செல்வத்தின் மீது மனிதர் அளவு மிஞ்சிய பற்று கொண்டு கடவுளையும் பிறரையும் அன்பு செய்ய மறந்துவிடும்போது, உண்மையான பற்றினை கைவிடும்போது செல்வம் தீங்கிழைக்கும் கருவியாகி விடுகிறது. இந்நிலையில் பாலஸ்தீன பகுதிகளில் காணப்பட்ட பெரிய விலங்காகிய ஒட்டகம் மிக சிறிய ஊசியின் காதில் நுழைவது எப்படி இயலாத ஒன்றோ, அப்படியே செல்வத்தையே பற்றி கொண்டு கடவுளையும் மற்றவர்களுக்கும் உதவி செய்வதை மறந்து போகின்றவர்களுக்கு இறையாட்சியில் பங்கேற்க இயலாது என இயேசு அறிவித்திருக்கிறார். ஆக்சுவலா ஊசியின் காதில் ஒட்டகம் நுழைவது கடினம் என்னும் கூற்றை ஓர் உருவகமாகவும் பார்க்கலாம். அதாவது பெரிய மதில்களால் சூழப்பட்ட நகரங்களில் பொதுமக்கள் நுழைவதற்கென பெரிய வாயில் அமைந்திருக்கும். இரவு வேளையில் பெரிய வாயிலை மூடிவிடுவார்கள். சிறிய வாயில் மட்டுமே திறந்திருக்கும். இதன் வழியே நுழைய வேண்டுமென்றால் குனிந்து கவனமாக காலெடுத்து வைத்தால்தான் இயலும். இத்தகைய சிறிய நுழைவாயிலை ஊசியின் காது என அழைப்பதுண்டு. இந்த வாயிலில் பெரிய விலங்காகிய ஒட்டகம் நுழைய முற்பட்டால் முழங்காலில் அமர்ந்து தலை குனிந்து தவழ்ந்து செல்ல வேண்டியிருக்கும். இது நடைமுறையில் சாத்தியமற்றது. எப்படியாயினும் செல்வத்தை கூப்பிதால் சொர்க்கத்துக்கும் போவோம் என நினைப்போர் உண்மையான செல்வம். மற்றவர்களுக்கு உதவி செய்வது, அன்பு செய்வது, கடவுளை பற்றி கொள்வதே என்பதை அறியாதவர்களே. நீதிமொழிகள் நூல் கூறுவது போல முறைகேடாய் நடக்கும் செல்வரை விட மாசற்றவராய் இருக்கும் ஏழையே மேல். என்ன பண்றது, எதையும் எடுத்துச் செல்ல முடியாது என்று தெரிந்தும் ஏனோ மனிதர்கள் மற்றும் எல்லாவற்றிற்கும் ஆசைப்படுகின்றனர். உயர்ந்த எண்ணமும் உயர்வான செயல்களும் உள்ளம் நிறைந்த உதவிகளும் நம்மை எப்போதும் உயர்ந்த இடத்திலேயே வைக்கும். அன்பே சிவம். நன்றி. வாழ்க வளமுடன்.